நவகிரகங்களில் அசுப நாயகனாக விளங்கக்கூடியவர் ராகு பகவான். தற்போது ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தனது பயணத்தை தொடங்கியுள்ளார். வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் திகதி வரை இதே நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். இதனால் குறிப்பிட்ட 3 ராசிகளுக்கு யோகத்தை அள்ளிக் கொடுக்கப் போகின்றது. துலாம் சாதகமான பலன்களை கொடுக்கப் போகின்றது. வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் தேடி வரப்போகின்றது. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். உயர் அலுவலர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். மகரம் நல்ல யோகத்தை கொடுக்கப் போகின்றது. பணவரவில் எந்த குறையும் இருக்காது. நிதி நிலைமைகள் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தினரால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குடைய அன்பு அதிகரிக்கும். கும்பம் நன்மைகளை கொடுக்கப் போகின்றது. அதிக செலவுகள் ஏற்பட்டாலும் வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. புதிய வேலைகளால் முன்னேற்றம் உண்டாகும். நிறைய சாதகமான பலன்கள் கிடைக்கும். அனைத்து வகையான நேர்மறையான மாற்றங்களும் கிடைக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். நிதி ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கையில் பல முன்னேற்ற மாற்றங்கள் உருவாகும். வாழ்க்கையில் வசந்த காலத்தை ராகு பகவான் கொடுக்கப் போகின்றார்.